நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா கெளுத்தி மீன் எடுத்தேன். காலையிலே மார்க்கெட் போயாச்சு. அதாவது மார்க்கெட்னா நம்ம பாண்டிக்கோயில், மதுரையில் பாண்டிக்கோயில் கிட்ட கம்மால தான் நான் வாங்குவேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அங்கே தான் உயிரோட மீன். நான் எடுத்த மீன் கெளுத்தி மீன் இந்த இடத்த இந்த இதுதான். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ இருந்தது. எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவங்ககிட்ட எப்படி சமைக்கணும்னு கேட்டேன். தோலெல்லாம் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து மஞ்சள் பொடியை போட்டு நல்லா அலசி க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடியை போட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அதாவது அந்த மீன் நல்லா கொஞ்சம் திரும்பியும் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதில் வந்து உப்பு, மிளகாய் பொடி, லைட்டாக மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தட்டில் இந்த மாதிரி காய விட்டேன். அதுக்கடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு கம்ப்ளீட்டாக அப்படியே மெதுவாக வறுத்து அப்படியே புரட்டி போடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். புரட்டி போட்டோன்னே அந்த கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. மீன் வெந்துட்டு வெந்துட்டுருக்கு, நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு தனியாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. ஒரு மீன் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீன் வந்து இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். சாதம் வடிச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, மீன் ரெடி ஆயிடுச்சு. மதிய சாப்பாடுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, சமைக்க பழகிக்கோங்க. இது இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்குனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இது என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட்.